ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ் பார்த்து ட்ரை பண்ணுற எல்லா ரெசிபீஸுமே ரொம்ப டேஸ்ட்டாக வரும்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் சொதப்பிடும், சம்டைம்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். அந்த மாதிரி எக்ஸாக்டாக ஓவர் டேஸ்ட்டாக வந்த ரெசிபி தான் வந்துட்டு இந்த ரோட்டுக்கடை காளான். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கு பவுலில் ஒரு கப் காளானுக்கு ஒரு கப் துருவின கோஸும் அதோட மைதா மாவு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்து தண்ணி தெளித்து டைட்டாக பெசரி இந்த மாதிரி பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் கடாயில் ஃபைன் சாப் பண்ண ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஃபைனலாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், இது ஆப்ஷனல் தான், இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி விட்டு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கவடாவை இதில் உதிர்த்து போட்டுடலாம். இந்த காளான் பக்கோடாவை அப்படியே டேரெக்டாகவும் சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாம் செய்கிறது ரோட்டுக்கடை காளான் அப்படின்றதுனால சுட சுட அந்த கிரேவியில் இந்த பக்கோடாவை ஆட் பண்ணி அதை பிளேட்டில் சர்வ் பண்ணி அது கூட கொஞ்சமாக ஃபைன் சாப் பண்ண ஆனியன், கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரோட்டு கடையில் போய் இதை வாங்க மாட்டோம்.
இனி.